ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2026 புத்தாண்டு ராசி பலனை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேச ராசியை பற்றி பார்க்கலாம். பிறகு இருக்கின்ற இந்த புதிய வருடத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு உண்டான கிரக சஞ்சாரம் நிலைகளை பற்றி நாம் பார்த்தோம்னு சொன்னால் இப்பொழுது கிரக சஞ்சார நிலைகளினால் வந்து ஏற்படும் பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் வந்து பிறக்கும். புதுவிதமான தேடல்கள் உருவாகும். குடும்ப உறுப்பினர்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலை அறிந்து செயல்படவும் தேவையற்ற விவாதங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. புதிய முயற்சிகளை வந்து சாதகமான முடிவுகள் வந்து ஏற்படும். மற்றது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய சிக்கல்கள் வந்து குறையும். பயணங்களால் வந்து மேன்மை வந்து உண்டாகும். மற்றது பார்த்தீங்கன்னா கடன் தொடர்பான விஷயங்களை வந்து உறவினர்களின் ஒத்துழைப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கணவருடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் விருப்பமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள். தந்தையிடம் வந்து சூழ்நிலை அறிந்து செயல்படுவது தேவையற்ற ஒரு மனக்கசப்புகளை வந்து குறைக்கும். சேமிப்பு தொடர்பான விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஆலோசனை பெற்று முடிவெடுக்கலாம். மற்றது வந்து உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் லாபகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கும். வரவுகள் மிச்சப்படுத்தி சேமிப்பை வந்து மேம்படுத்துவதற்கான சூழல்கள் ஏற்படும். காலம் தவறின்றி வந்து உணவு உட்கொள்வதை வந்து நீங்கள் குறைச்சி கொள்வது தேவையற்ற விரயங்களை வந்து தவிர்க்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரிகள் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், அதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா புதிய கிளைகளை வந்து தொடங்குவதற்கான சூழல்கள் வந்து உருவாகும். எதிர்பாராத சில வரவுகளால் வந்து கையிருப்புகள் அதிகரிக்கும். வேலை ஆட்கள் விஷயத்துல வந்து சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து வளைந்து கொடுத்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதிற்கு பிடித்த இடத்துல வரன் அமைவதற்கான சூழல்கள் வந்து ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதில் இருந்து வந்த தாமதங்கள் மறையும். வேலை ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூழ்நிலை அறிந்து செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் மறையும். மற்றது வந்து குழந்தைகள் இடத்துல வந்து சூழ்நிலை அறிந்து வந்து நடந்து கொள்வது நன்மை தரும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த சாதகமான சூழல்கள் உருவாகும். வரவு விஷயங்களை வந்து முன்னேற்றம் ஏற்படும். பிறமொழி மக்களின் வந்து ஒத்துழைப்பும் மறைமுகமான ஆதரவும் கிடைக்கப்பெறுவீர்கள். மற்றது பார்த்தீங்கன்னா தொண்டர்களின் வந்து விருப்பங்களை வந்து அறிந்து சில முடிவுகளை வந்து எடுப்பதற்கான சூழல் அமையும். கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து உழைப்புக்கு ஏற்ப முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். இசைத்துறையில் சாதகமான சூழல் உருவாகும். வரவுகளில் வந்து இருந்த அந்த தடுமாற்றங்கள் ஓரளவு வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்னே சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்குள்ள வந்து கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். விளையாட்டு விஷயங்களை வந்து முன்னேற்றமான சூழல் கூட உருவாக வாய்ப்பு இருக்கிறது. சிறு தூர பயணங்களால் வந்து புதிய அனுபவங்களும் மாற்றங்களும் வந்து பிறக்கும். அதே மாதிரி நன்மைகளை பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மேச ராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் வந்து அறிமுகமும் உயர் பொறுப்பில் வந்து இருக்கிறவர்களின் ஒத்துழைப்பும் வந்து மூத்த சகோதரர்களின் அரவணைப்பும் சாதகமான பலன்களை வந்து உருவாக்கி தரும்னே சொல்லலாம். கவனம் பார்த்தீங்கன்னா இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பலவிதமான சிந்தனைகள் பிறக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதில் வந்து தாமதம் உண்டாகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபாடு செய்து வர சுப காரியங்கள் கைகூடும், வரவுகளும் அதிகரிக்கும்.
இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.